இது வெளியில போய் செய்தா அது இன்டீசென்ட் செக்ஷுவல் பிஹேவியர் தானே புக் அது கேஸு. வீட்டில் மனைவியை செய்ய அந்த பெண் விரும்பாத போது இந்த பெண் எப்படி போய் வெளியில சொல்லும்? எங்க வீட்டுக்காரர் வித்தியாசமா கேட்குறாருன்னா இதை பத்தி பேசுறதுக்கான லாங்குவேஜ் இல்லை இல்லை.
யார்கிட்ட சொல்லுவாங்க?
அப்படியே சொல்லு. சப்போஸ் இந்த பெண் போய் சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், என் ஒருவனுக்கு ஒருத்தின்னு இதெல்லாம் செய்யணுமான்னு ஒரு அப்பா சொன்னான்னா அந்த பொண்ணு எங்க போய் நிற்கும்? இந்த அப்பா கிட்ட சொன்னதுக்கு நான் போய் தொலைவேன்னு தானே அந்த பொண்ணு நினைக்கும். அந்த பெண்களுக்கு தான் நம்ம சொல்றோம், உங்க அப்பா சரியில்லைன்னா பரவாயில்ல, இந்த உலகத்துல எல்லா அப்பாவும் அப்படி இருக்க மாட்டாங்க, நீ ஒரு தைரியமான பெண் தானே, நீ ஸ்ட்ராங்காக ஏஞ்சின்னுல, உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு விமன் ஹெல்ப் லைன்ஸ் இருக்குது, ஃபோன் பண்ணால் எடுக்கிறதுக்கு அத்தனை சென்டர்ஸ் இருக்குது, சும்மா ஒரு ட்ரெயின் ஏறி பக்கத்தில் இருக்கிற டவுனுக்கு போனால் பார்த்துக்கிறதுக்கு எவ்வளோ பேர் உதவிக்கு வருவாங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட ரெஜிஸ்டர் ஆகிடும். இதற்கெல்லாம் நிறைய வழிகள் இருக்கின்றதுனால பெண்கள் எந்த சமயத்திலையும் ஒரு சாவை ஒரு முடிவுன்னு எடுக்கவே கூடாது. தனித்து ஒரு பெண்ணால் வாழ முடியும். நிறைய பெண்கள் அதுக்கு உதாரணமாக இருக்கிறாங்க. இதற்காக இந்த கோழைத்தனங்கள்லாம் பெண்கள் நினைச்சு கூட பார்க்கக்கூடாது.
இல்ல முடிஞ்ச அளவுக்கு மு அ.
அப்போ நம்ம பெண்களுக்கு தான் திரும்ப திரும்ப அட்வைஸ் கொடுக்கணுமா?
சொல்றோம். ஆ.
நீ இதை இப்படி பண்ண, நீ தான் அம்மா எப்படி இருக்கணும், நீ தான் அப்படி இருக்கணும்னு சொல்றது தப்பு.
அவங்க தான் வாழ்க்கைய தியாகம் பண்ணணுமா?
ஆண்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்? ஆண்களுக்கு முக்கியமான விஷயம், நம்ம ஒரு பெண்ணை திருமணம் செய்துட்டு வந்தா இது ஆண்மையோட முழுமையே அதுதான். என்னை நம்பி ஒருத்தி வந்திருக்கா, அவளை வச்சு காப்பாத்துறதுக்கு எனக்கு வக்கு இருக்கு, என் பொண்டாட்டியோட நான் சந்தோஷமா இருப்பேன், அவளுக்கு நான் கலவியல் இன்பம் தருவேன், என்னால என் மனைவி சந்தோஷம் அடைகிறாள், அவள் மனது பூர்த்தி அடைகிறதுன்னா அதுதான் ஆண்மை. அவளை நான் இப்படிலாம் யூஸ் பண்ணிப்பேன், எப்படிலாம் யூஸ் பண்ணிப்பேன்னா அதெல்லாம் ஆண்மை இல்லை, அதெல்லாம் கயமை. ஒரு பொண்ணை யூஸ் பண்ணி தான் நீங்க வாழ்வீங்கன்னா நீங்க அப்பெல்லாம் என்னத்துக்கு வாழ்றீங்க? அப்போ இதெல்லாம் ஒரு அப்நார்மல் பிஹேவியர்ன்றது ஆண்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்கு. முழுமையான ஆண்மைனா என்னன்னு இது வரைக்கும் நம்ம பேசணுமா? நீங்க கூட என்ன பேச விட மாட்டீங்களா?
முழுமையான ஆண்மைன்னா என்ன?
முழுமையான ஆண்மைனா taking responsibility for other people. ஒரு டிராஃபிக் ஜாம் ஆகுது, ஒருத்தர் இறங்கி போய் தன் வண்டியை விட்டு இறங்கி போய் நீ இப்படி போ, லெஃப்ட்ல போ, ரைட்ல போ, இப்படி பண்ணுன்னு சொல்றாங்களே, அதுதான் ஆண்மை. இது பப்ளிக் லைஃப்ல. பர்சனல் லைஃப்ல இந்த குடும்பத்துக்கு ஓகே, இது இப்படி பே பண்ணணுமா, இது இந்த தேதிக்குள்ளே பண்ணணுமா, இங்கே கரண்ட் பில்லு கட்டணுமா, லைட்டு ஃபியூஸ் ஆயிடுச்சா நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன்னு ஒருத்தவங்க சொன்னா அது ஆண்மை.
இல்ல அத தாண்டி எமோஷன்ஸ் இருக்குல்ல, விருப்பங்கள் இருக்கு. அ.
இது அப்புறம் நெக்ஸ்ட் லெவல், இன்னைக்கு என்ன செய்யணும், நம்ம ரெஸ்பான் நான் லீடரா இருக்கேன், நான் பொசிஷன் எடுத்து சொல்றேன், இது பண்ணலாம் வா எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம்னு அந்த லீடர்ஷிப் எந்த லெவல்லையும், சமையலா இருக்கட்டும், குடும்ப பராமரிப்பா இருக்கட்டும், குடும்ப சேமிப்பா இருக்கட்டும், நகை கட்டும் திட்டமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் ஆண் மு முதன்மை எடுக்கும்போது நான் செய்யறேன் நான் செய்யறேன்னு முனைப்பு எடுக்கும்போது அது ஆண்மை. அப்ப கட்டிலில் ஆண்மை என்றால் என்ன? உன்னை நான் சந்தோஷப்படுத்துறேன் பாருன்னு சொன்னாதான் ஆண்மை. என்ன நீ சந்தோஷப்படுத்து, நான் சோம்பேறி மாதிரி இப்படி உட்கார்ந்து இருப்பேன், நீ வந்து இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொன்னா அது ஆண்மை இல்லை இல்ல, அது டேபிள் சேர் மாதிரி உட்காந்துன்னு இருக்கிறது. நான் எதுவும் செய்ய மாட்டேன், நீ ஏன் எல்லாம் எனக்கு பண்ணு அப்படின்னு சொன்னா அதுல ரெசிப்ரோசிட்டியே இல்லைல்ல. அப்ப இதுதான் எக்ஸ்ப்ளாய்டேஷன்.